Hello friends, welcome to Sathyawin Samayal. எப்போவுமே இட்லிக்கு சட்னி சாம்பார் அப்படின்னே செய்யாமல் இந்த மாதிரி ஒரு குருமா செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரெண்டு இட்லி சேர்த்தி சாப்பிடுவாங்க. இந்த ஈஸியான குருமாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெயில் ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கோங்க. இதில் காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்த உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்தி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. இது கூடவே நாலு முந்திரி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்து வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இந்த எண்ணெயில் ஒரே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. இது சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. ஆல்ரெடி காரத்துக்கு சேர்த்திருக்கோம், நீங்கள் பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ரெண்டு தக்காளி சேர்த்திக்கோங்க. அதிகமாக தக்காளி சேர்த்தக்கூடாது, சேர்த்துனிங்கன்னா புளிப்பு டேஸ்ட் வந்துடும். மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி ரெண்டே ரெண்டு சேர்த்துட்டு நல்லா தக்காளி வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணுன்னு இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்ததுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. அதிகமாக சேர்த்துறாதீங்க, ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு மட்டும் போதும். அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தை கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு தக்காளி வெங்காயத்து கூட இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை இந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் தக்காளி கூட சேர்த்திக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்தாதீங்க, அந்த பேஸ்ட்டு மட்டும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தேங்காய் பேஸ்ட்டு அந்த உருளைக்கிழங்கு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் கலந்துட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்த்தணுங்க. மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியை சேர்த்திட்டு நான் ஒரு மூணு கப்பு அளவுக்கு இன்றைக்கி தண்ணி சேர்த்திருக்கிறேங்க. இதுக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம சேர்த்துருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா கடலை, இந்த கசகசா எல்லாமே சீக்கிரமாக கெட்டித்தன்மை பட்டுரும். அதனால் அதிகமாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கட்டியே இல்லாமல் கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு குருமா தண்ணியாட்ட வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா குருமா ரெடி ஆயிருங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. முதல்லையே பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி வந்துடும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக இதுக்கு மல்லி இலை தூவிட்டு ஒரு டைம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மல்லி இலை தூவுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான இட்லி குருமா ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த குருமா டக்குன்னு செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவுமே சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த குருமாவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்களை கண்டிப்பாக பாராட்டுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.